வந்து நீண்ட காலமாக சுயதொழிலில் ஈடுபட்டு வாரா. சுயதொழில்னா கூட வந்து இன்றைக்கு வந்து சோழன் பிக்கிறாவு, ரம்புட்டான் பிக்கிறாவு, மங்குஸ்தான் பிக்கிறாவு. அது என்ன பேர் புள்ள? அதில் பழம் கடுகுடாவா? அதில் பேர் என்ன? ஆ, கடுகுடா பழம் பிக்கிறாவு. பட்டிருப்பு பாலத்தில் தொடர்ச்சியாக போட்ட இருந்து காணலாம் வந்து. அதாவது சோழன் வந்து பச்சையாக கொடுக்குறாவோ, அதே மாதிரி அவிச்சும் கொடுக்குறாவோ. சோளம் பட்டிருப்பு பாலத்தில் இல்லை வந்து அவிச்சும் சோளம் கொடுக்குறாவோ, பச்சையாகவும் கொடுக்குறாவோ. அதே மாதிரி நாங்கள் ஆர்வத்தோடு வந்து இடத்தை வாங்குறாங்க. என்னென்னு சொன்னால் படுவாங்கரைக்கும் களுவாங்கரைக்கும் பிரதேச பிரவேசிக்கிற முக்கியமான இடம் என்றபடியினால அதிகமான ஆட்கள் வீட்டை வந்து வாங்கக்கூடியதாக இருக்குது. மங்குஸ்தான் பெட்டிக்குள்ளே கிடக்குது, மங்குஸ்தான் கிடக்குது. அதே மாதிரி கட்டுக்கூடா வச்சிருக்கிறாவோ. அதே மாதிரி மங்கூஸ் இருக்குது. மங்கூஸ் எவ்வளோ உள்ள
கிலோ நானூற்றி எண்பது.
கிலோ? ஒரு கிலோகிராம், ஒரு கிலோகிராம் நானூற்றி எவ்வளோ?
ஆறு இருநூறுவாய்க்கு.
மங்கூஸ் எவ்வளோன்னு சொன்னீங்க?
நானூற்றி
நானூற்றி ஐம்பது. ஒரு கிலோகிராம் மங்கூஸ் தான் நானூற்றி ஐம்பது. ஆனால் இப்போ நூறுரூவாய்க்கு கண்டா எத்தனை கொடுப்பீங்க? நூறு தான் கொடுக்குறேன். ஒரு கிலோகிராம் மங்கூஸ் தான் நானூற்றி ஐம்பது ரூபாய் இருக்குது. ஒரு கிலோகிராம் மங்கூஸ் தான் நானூற்றி ஐம்பது ரூபா. அதே மாதிரி ரம்புட்டான், ஆ ரம்புட்டான் வந்து நூறு ரூபாய்க்கு எட்டு. ரம்புட்டான் நூறுரூவாய்க்கு எட்டு. அடுத்து கடுகுடா, கடுகுடா எவ்வளவு? ஒரு பேக் வந்து கடுகுடா நூறுரூவா. ஒரு பேக் கடுகுடா மூ நூறுரூவா. மிச்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது எல்லாம். ரம்புட்டான் ஃப்ரெஷ். அது சோழன் எவ்வளவு?
பத்து பன்னெண்டு.
என்ன ரம்புட்டான் எவ்வளோக்கா?
அஞ்சூறு ரூபாய்க்கு பத்து பன்னெண்டு.
சோழன் எவ்வளோன்னு சொன்னீங்க? சோழன் அஞ்சூறுரூவாய்க்கு பத்து. இது வந்து அஞ்சூறுரூவாய்க்கு பத்தா? இது அஞ்சூறுரூவாய்க்கு பத்து. என்ன இது வந்து அஞ்சூறுரூவாய்க்கு பன்னெண்டு. இது அஞ்சூறுரூவாய்க்கு பன்னெண்டு. இது அஞ்சூறுரூவாய்க்கு பத்து. அப்போ வந்து கடுகுடா, மங்கூஸ், ரம்புட்டான், சோழன் எல்லாமே உடத்த விற்கப்படுது. அவிச்ச சோழன் எவ்வளோ கொடுக்குறீங்க? ஆ, அவிச்ச சோழன் வந்து எண்பது ரூபா. ஒரு ஒரு சோழனா? ஒரு அவிச்ச சோழன் எண்பது ரூபா. என்ன ஆவி பறக்க சோழன் கூட.
பிஸ்னஸ் பண்ணுறீங்க? ரெண்டு வருஷமாக பண்ணுறீங்க என்ன?
கிலோ நானூற்றி ஐம்பது.
ரெண்டு வருஷமாக பழத்தை பிஸ்னஸ் பண்ணுறாவு. அப்படி தான் வந்து மங்குஸ்தா மாங்காய் வந்து ரம்புட்டா மாங்காய் வந்தால் மங்குஸ்தா வாங்குவாங்க. ரம்புட்டான் மாங்காய், அதாவது மங்குஸ்தா மாங்காய் வந்தால் கடுகுடா மங்குஸ்தா ரம்புட்டா வாங்குவாங்க. இது மூன்று மாங்காய் வந்தாங்கன்னா இங்கே சோழன், அதை தவிர அவிச்ச சோழன் அப்படின்னால உடனடியாக ஆர்வத்தோடு வாங்கக்கூடியதை காணக்கூடியதாக இருக்குது. ரெண்டு வருஷமாக இந்த தங்கச்சி இடத்துல வந்து இந்த விற்கப்பனை செய்கிறாங்க. என்னென்ன பொருட்கள் பொதுவாக விற்பீங்க?
சோழன் இந்த சீசனுக்கு வர சாமான் எல்லாம்.
சீசனுக்கு வர இல்லை உனக்குள்ள என்னென்ன விற்பாடு?
சோழன், கடுகுடா, ரம்புட்டான், நாகப்பழம்,
நான் பழம் விற்கிறேன். அப்போ இந்த சீசனுக்கு என்னென்ன பழங்கள் வருதோ அதெல்லாம் விற்பீங்க என்ன? அப்போ ஒரு சோளங்குள அவிக்கு எண்பது ரூபா என்ன? எண்பது ரூபாய் கொடுக்குறீங்க. நீங்கள் விட ஊர் வந்து களுவாஞ்சிக்குடி சூரியடியா சமுத்திரபுரமா? அவங்க களுவாஞ்சிக்குடி சூரியடியிலிருந்து வந்து இந்த வியாபாரத்தை மிகவும் நன்றாக செய்து கொண்டிருக்கிறாவு.
விற்கலாம்.
ஆ
இதுதான் படத்தை விற்கலாம்.
இந்த சாமான் தான் கூட விற்கலாம்.
இப்படி டெம்பரியை தானே செய்யலாம்.
ஆ
எனக்கு சோழன் அவிச்சு விற்கிறதுக்கு அந்த மழைகள் வந்தால் தான்
ம்
அதுக்குரிய வசதிகள் செய்ய. சும்மா டெம்பரி இது ஓலையால் கட்டுறோம் தானே.
அவங்க அதாவது பிரதேச சபையிட்ட அனுமதி கேட்குறீங்க.
அனுமதி
அனுமதி கேட்டு இதுக்கு ஒரு சின்ன ஒரு உதவி ஒன்றை செய்து இந்த ஓரத்தில் கட்டக்கூடியதாக பிரதேச சபை அந்த அனுமதியை தரணும் மட்டும் கோர்றீங்க என்ன?
நூறுரூவாய்க்கு எட்டு ஐயா. நூறுரூவாய்க்கு எட்டு. டெய்லி விடத்தை இதை செய்கிறதா இருந்தால் எனக்கு இதால் டெம்பரி அடித்து விடத்தை நிரந்தரமாக தூரத்துக்குரிய வசதி. பிரதேச வறுமையில் ஒரு ரோட்டோர வீதி தானே, அதால் இப்படி கொடுக்கலான்னு சொல்லுவாங்க. மூன்று பொடியன் தான் எனக்கு. ஒரு ஆள் பதினோராம் ஆண்டு படிக்காரு, ஒரு ஆள் எட்டாம் ஆண்டு படிக்காரு, ஒரு ஆள் மூணாம் ஆண்டு.